பொதுச் செயலாளர் வழக்கு நீதிமன்றம் வெளியிட்ட அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அன்றையிலிருந்து அவரின் மீது வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எனக்கு பின்பு நீ அரசியலில் சேர்ந்தவன், அதே போல என்னை விட குறைந்த பதவிகளில் இருந்த நீ எப்படி அதிமுகவுடைய உச்சகட்ட பதவிக்கு வரலாம், நான் உனக்கு முன்பாக வந்த நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி அவரின் மீது நிறைய நபர்களின் மூலமாக பல்வேறு வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிமுகவிலே இல்லை என்றால் கண்டிப்பாக இந்நேரம் அதிமுக 10 துண்டுகளுக்கு மேல் பிரிந்திருக்கும், அடிமை கட்சியாக மாறியிருக்கும். அதை பூரா தடுத்து நிறுத்தி அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கு என்பது நேற்று தினம் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வந்திருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்ட எதிர்த்து சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை தடை விதித்து பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் திரும்ப பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை இன்று, அதாவது நேற்று தினம் 25ஆம் தேதி மீண்டும் நடைபெற்றிருக்கிறது. இது அதிமுக வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல். அதிமுக பொதுக்குழு கூட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பொதுச் செயலாளர் நியமனம் அறிவிப்பை எதிர்த்து இந்த பொதுக்குழு தீர்மானங்களையும் எதிர்த்து அதிமுக தொண்டர் என கூறிக்கொண்டு திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தார். அதில் அதிமுக விதிகளின்படி பொதுச் செயலாளரை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட பொதுக்குழுவில் இயற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதால் அவரது தேர்வு செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த வழக்கை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து கடந்த ஜூலை மாதம் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை ஹைகோர்ட்டிலே மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த அப்பீல் மனுவை விசாரித்த நீதிபதி பி பாலாஜி உரிமையியல் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு தடை விதித்ததுடன் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கின் தாங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என சூரியமூர்த்தி தரப்பில் கோவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து இந்த வழக்கு நீதிபதி பி பாலாஜி முன்னில் கடந்த 21ஆம் தேதி விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதையடுத்து இந்த வழக்கு நீதிபதி பி பாலாஜி முன் விசாரணைக்கு வந்தபோது அப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் சூரியமூர்த்தி கட்சியின் உறுப்பினர் அல்ல எனவும் இந்த வழக்கை தாக்கல் செய்ய அவருக்கு உரிமை இல்லை எனவும் வாதிட்டிருக்கிறார். உடனே சூரியமூர்த்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வேல்முருகன் கோவியட் மனு தாக்கல் செய்ததை மறைத்து தடை உத்தரவை பெறப்பட்டிருக்கிறது எனவும் நீதிமன்றத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வாதிட்டிருக்காங்க. சூரியமூர்த்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வேல்முருகன் கோவியட் மனு இந்த மாதிரி வாதிட்டிருக்கிறார். இதையடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உரிமையியல் நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணைக்கு வழக்கை நிராகரிக்க மறுத்த உத்தரவுக்கு இடைக்கால தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது.
அதே போல இந்த வழக்கை ஆகஸ்ட் 25ஆம் நேற்று தினம் தள்ளி வைப்பதாக நீதிபதிகளும் அதிரடியாக உத்தரவுகளை போட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிற நபர் அதிமுகவிலே கிடையாது, அதிமுக உறுப்பினரும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏன் அவர் வழக்கை தொடுக்கிறார்? அவருக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படிங்கிறத இப்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.